மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் பட்டனையும் டச் பண்ணி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இன்று இரவு ஒரு மணிக்குள்ளார உங்களுக்கு என்ன நடக்கப் போகின்றது, உங்களுடைய கிரகங்களுடைய நிலையெல்லாம் எப்படி இருக்கின்றது, சாதகமாக இருக்குமா இருக்காதா, குரு பகவான் சனி பகவான் நிலையை பொறுத்து இருக்குமாம், நிலை எப்படி அமையும், தொழில் எப்படி இருக்கும், பணவரவு சிறப்பாக இருக்குமா, பண குவிய என்ன பண்ணணும், கடன் தொல்லை எல்லாம் முற்றிலுமாக ஒழியணுமா அப்படின்னு உங்களுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தை தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி சிம்மராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிய வரும். இன்றைய தினம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா முடிவதற்குள்ளார இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களும் கூட கோபம் வரலாம். கோபத்தை கட்டுப்படுத்துனீங்க அப்படின்னா பெரிய வெற்றியை பார்க்க முடியும். உங்களால் சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார். எதுலேயுமே இழுபறியாக இருந்து வந்த நிலை எல்லாம் மாறி உங்களுக்கு சாதகமான நிலை, உங்களுக்கு சாதகமான வெற்றி கிடைக்க போகுது. அடுத்த அவர்களால இதுவரை இருந்து வந்த தொல்லைகள் எல்லாம் மறைய போகிறது. எதிரிகளே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையும் இந்த காலகட்டத்தில் உருவாகும். தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானுடைய பக்கபலம் உங்களுக்கு மிக பெரிய முன்னேற்றமாக இருக்க போகின்றது. உத்தியோகத்தில் இருக்கு இருப்பவங்களாக இருந்தீங்கன்னா வேலையில் டென்ஷன், வீண் அலைச்சல் இதெல்லாம் வந்து போகும். வீண் பகை கூட உண்டாகலாம். கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சில தாமதங்கள் ஏற்பட்டாலும் லாபங்கள் நிச்சயம் உண்டு என்பதை மறந்துவிட முடியாது. பணவரவு எதிர்பார்த்ததை விடவே அதிகமாக இருக்க போகின்றது. கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை தள்ளி போடுவது நல்லதாக இருக்கும். புதிய நபர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்கிடாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடுவதை அறவே தவிர்க்கவில்லை என்றால் மிகப்பெரிய சிக்கல் உங்களை சூழ்ந்து கொள்ளும். எதை பேசுவதாக இருந்தாலும் உங்களுடைய பேச்சில் நிதானமாய் இருக்கணும். ஏனோ தானோ என்று பேசிவிட்டு பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல் நலனில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் டென்ஷன் வர வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருங்க. பிள்ளைகள் கொஞ்சம் அனுசரித்து போங்க. பிள்ளைகளின் உங்களுடைய பேச்சுப்படி நடப்பாங்க.
பிள்ளைகளால் பேரையும் புகழையும் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் உங்களால் பெற முடியும் என்று உறுதியாக சொல்லலாம். எதிர்பார்த்த தகவல் நிச்சயம் வந்து எதிர்பார்த்தபடி இருக்கும். அதாவது சாதகமான பலன்கள் உங்களுக்கு உண்டு. எதிர்பார்த்த தகவலில் சொத்துக்கள் எல்லாம், பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகின்றது. உயர் நிலையில் உள்ளவர்களும் மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை வரும். அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் பெரும் பாதிப்புகள் இருக்காது. இயற்கையாக எந்தவித பாதிப்பும் இல்லாமல் சிறப்பான உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க போறீங்க. வண்டி வாகனங்கள் மூலம் மிக பெரும் முன்னேற்றம் உண்டாக போகின்றது, லாபம் உண்டாக போகின்றது. எதிர்பார்த்த கடன் உதவிகள் எல்லாம் நிச்சயம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் கொடி கட்டி பறக்க போகக்கூடிய அற்புத நிலையை நீங்கள் பார்க்க போறீங்க. எல்லாம் தீரப்போகின்றது. மாணவர்களாக இருந்தீங்கன்னா படிப்பில் கவனத்தை செலுத்த போறீங்க. அறிவு திறன் அதிகமாக போகின்றது. நல்ல நண்பர்களால் நல்ல பலன்களை பார்க்க போறீங்க. குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் எல்லாம் தலை தூக்கும். கவனமாக இருங்க. சாதுரியமாக பேசி சமாளிக்க பாருங்க. பொதுவாக காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருக்கணும். வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமை உண்டாக போகிறது. அந்தந்த அளவிற்கு கிரகங்களின் உடைய சாதகமான நிலை உங்களுக்கு இருக்கின்றது. எதிலையும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். எதிர்பாராத சம்பவங்கள்னால இழுபறியாக நின்று போன சு காரியங்கள் கூட நல்ல முடிவுக்கு வரும். அதாவது எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்த்தது நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி நிச்சயம் நடக்கும். வெளியூர் பயணங்கள் மூலமாக லாபத்தை பார்ப்பீங்க. ராகு பகவானுடைய சஞ்சாரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பெரும் உற்சாகத்தை கொடுக்கும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் எல்லாம் அடியோடு மறைந்துவிடும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருப்பதால் லாபத்தை பார்ப்பீங்க. வேலை செய்கிற இடத்துல சக ஊழியர்கள் நிச்சயம் பக்கபலமாக இருக்க போகின்றார்கள். வரவேண்டிய பழைய பாக்கிகள் எல்லாம் நிச்சயம் வந்து வசூலாகிவிடும். மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் நீங்கிவிட்டு அதிகாரி மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய திறமையான செயல் செயல்பாடுகளின் மூலம் பாராட்டுகளை பெற போறீங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் உங்களுடைய சுய கௌரவத்தை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரும் பலவீனம் இல்லை, பலம் என்று தான் சொல்ல வேண்டும். பலவீனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரக்க குணம். அந்த இரக்க குணத்தால் சில நேரங்களில் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. இரக்க குணம் நல்லது அப்படின்னாலும் யாருக்காக இரக்கம் ப படணும், எதற்காக இரக்கப்படணும் அப்படிங்கிறத தெரிந்து செய்யலைன்னா அதுவே உங்களுக்கு எதிராக திரும்பிவிடும். எப்படி ஒரு நிலை வரலாம், பார்த்து இருப்பது அவசியம். திருமண ரீதியாக உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். அதாவது கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா அந்யோன்யமான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. அனுகூலமாக பலன்கள் கிடைக்க போகின்றது. உங்களை எதிர்த்தவங்க எல்லாம் விலகி ஓட போகின்றார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலை உண்டாக போகின்றது. குடும்பத்தில் அமைதி நிலவப் போகின்றது. குடும்ப உறுப்பினர்கள் பக்கபலமாக இருக்க போகின்றார்கள். நீங்கள் வச்சது சட்டம் அப்படின்ற நிலை உருவாகும். எந்த ஒரு இடத்திலையும் உங்களை எந்த கொம்பனாலையும் அசைத்து பார்க்க முடியாது. என்ன அவ்வளவு பெரிய கொம்பனா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அதையெல்லாம் நீங்கள் வெளிப்படையாக வாய் திறந்து பேச மாட்டீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக அவங்களே புரிந்து கொள்வாங்க. ஆமாம், உங்களுடைய திறமைகள் சரியான நேரத்தில் வெளிப்பட போகின்றது. அந்த திறமைகள் காரணமாக பெரும் மாற்றத்தை, முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. யார் யார் எங்கே இருக்கணுமோ அங்கே தான் நீங்கள் வச்சுருப்பீங்க. இல்லைன்னா உங்களுடைய தலையின் மீது ஏறி உங்களையே வீழ்த்த பார்ப்பாங்க, நசுக்க பார்ப்பாங்க. ஆகையினால யாரிடம் எப்படி பழகணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறத தெரிந்து வைத்திருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை உண்டாக போகின்றது. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, குடும்ப ரீதியாக, அரசியல் ரீதியாக கொடி கட்டி பறக்க போகின்றீர்கள். மற்ற ராசிக்காரர்களை விட உங்களுக்குத்தான் வந்து இந்த காலகட்டத்தில் நன்மைகள் பல உண்டாக போகின்றது. சுப பலன்கள் பல கிடைக்க போகின்றது. யாரையும் அவ்வளவு எளிதில் நம்பி விட மாட்டீங்க. இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரும் பலம் என்றே சொல்ல வேண்டும். உங்களை நீங்கள் நம்புறீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய பலமே. மற்றவர்களை அவ்வளவு எளிதில் நம்ப வேண்டாம், நம்பவும் மாட்டீங்க. அப்படியானாலும் மற்றவங்களுக்கு தீங்கு இழைப்பது, மற்றவர்களை அடிமட்டத்திற்கு தள்ள பார்ப்பது அப்படின்னு மோசமான காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிக்காத ஒன்று என்பதை சொல்லியே ஆக வேண்டும். மற்ற ராசிக்காரர்கள் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு ஒரு வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் உங்களால் நிச்சயமாக வாழ முடியும். எதற்கு எடுத்தாலும் மற்றவர்களை வந்து குறை கூறிக்கொண்டே இருப்பவர்கள் சிலர் இருப்பாங்க. அப்படி உங்களை குறை கூறிக்கொண்டே இருப்பவர்களை பார்த்தால் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அப்படியாப்பட்ட நபர்களை அறவே ஒதுக்கி வைத்து விடுவீர்கள். யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அவங்கள ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு நிலையை கிரகங்கள் உங்களுக்கு கொடுப்பார்கள். சனி பகவானால் குரு பகவானால் ஏகப்பட்ட நன்மைகளை வந்து பார்க்க போகிறீங்க. வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகின்றது. அதெல்லாம் சரி, கடன் பிரச்சனையே எப்படி முடிவுக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரபலங்களின் நட்பு, விஐபிகளின் அறிமுகம், இதனால் பெரும் லாபம், முன்னேற்றம் உண்டாகும். கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்ட போகிறீங்க.
இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நூறு சதவீதம் உறுதியாக சொல்லலாம்.
உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த காலகட்டம் இன்றைய தினத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும்.
நன்றி.
உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். அண்ணன் தம்பி பிரச்சனை, சகோதர சகோதரி பிரச்சனை அப்படின்னு இருப்பவங்க, அதாவது அண்ணா இருந்தாங்க அப்படின்னா தம்பி கூட பிரச்சனை, அண்ணா இருந்தாங்கன்னா சகோதரி கூட பிரச்சனை, இப்படி குடும்ப உறவுகளோட சில பிரச்சனை, சொத்து சம்மந்தமான பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் சாதகமாக உங்களுக்கு ஏற்றாற் போல பேசுவது அவசியமாக இருக்கிறது. மற்றவங்களை இழிவுபடுத்தாத குணமும் மற்றவங்களுக்காக மற்றவர்களின் முன்னேற்றத்திற்காக உதவக்கூடிய அந்த ஒரு குணமும் நல்ல மனமும் உங்களுடைய வாழ்க்கையை பெரும் முன்னேற்றத்திற்கு இந்த காலகட்டத்தில் கொண்டு செல்லும் அப்படின்னு உறுதியாக சொல்லும்போது மது, மாது, ரேஸு, லாட்டரி இந்த மாதிரியான விஷயங்களை அறவே தவிர்த்து விடுவது நல்லது. இதில் ஏதோ ஒன்றில் கால் வைத்தால் கூட அதில் பாதாளம் உங்களுக்கு நிச்சயம் காத்து கொண்டிருக்கிறது. யார் எப்படிப்பட்டவங்க, யார் நமக்கு நல்லது செய்கிறாங்க, யார் நம்மளை அதில் பாதாளத்திற்கு செல்லக்கூட கூட இருந்தே குழி பறிக்கிறவங்க அப்படி என்பதெல்லாம் புரிந்து கொள்ள போகிறீங்க. தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, அரசியல் ரீதியாக, வியாபார ரீதியாக, பண ரீதியாக கொடி கட்டி பறக்க போகிறீர்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டம், யோக அதிர்ஷ்ட காலகட்டம். வழிபாடு, தெய்வ வழிபாடு, ஈடுபாடு உங்களுக்கு பெரும் மாற்றத்தை தரும். முருகப்பெருமான் வழிபாடும் சிவன் வழிபாடும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும் அப்படிங்கிறதுல மா மாற்றமே கிடையாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.